தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் முதல் முறையாக மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை தோறும் மண்டலம் வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையில் முதல் முறையாக மாநகராட்சியில் உள்ள 4 மண்டல அலுவலகங்களில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் 1 முதல் 14 மற்றும் 20வது வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், தண்ணீர் உபயோக கட்டண விகிதங்கள் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம் உரிமை ஆணைய கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து வாரந்தோறும் ஒவ்வொரு மண்டலங்களிலும் இந்த குறை தீர்க்கும் முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாமில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது ஒரு வாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிளான் போர்டு அப்ரூவல் இன்ஜினியர் உங்களுக்கு தெரியும், வீடு கட்டுற எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க பண்ணி கொடுத்து அது ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட்டாக வீடு கட்டிக்கலாம்னு ஒரு கோரிக்கை இருக்குது. நீ காலையிலேயே வந்து நிறைய பேர் கால் பண்ணாங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? நாங்கள் வாங்க நேரடியாக சொல்லுவோம்னு சொல்லுவோம். நாங்கள் எப்படி மனு வரும்னு பார்த்து ஆய்வு பண்ணி சொல்லுவோம். அடுத்த கட்டத்துக்கு இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 2000 சாலை போடப்பட்டுள்ளது மாநகரத்தில். பூங்கா கிட்டத்தட்ட 15 பூங்கா இருக்குது. நீங்கள் எல்லா பகுதியிலும் பார்த்தாலும் நம்ம பீச் ரோட்டில் தான் நடக்க வேண்டியிருக்கும். அந்தந்த பகுதி மக்கள் அங்கங்கே போயிடறாங்க. ஏற்கனவே மாநகரத்தில் அறிவிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து 22ஆம் தேதி மீட்டிங் வரதுக்கு பெண்களுக்கு தனி பூங்கா ஒரு இடத்துல மட்டும் வரல, நார்த் இடத்துல போடணும்னு இருக்குங்க. அப்படி சொல்ல சொல்ல எங்கெங்க இடம் இருக்கு, ஏற்கனவே 153 பூங்கா நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். எல்லா பூங்காவும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். மீதி உள்ள இடத்துல எல்லாம் செடி வரும். செடி வந்து நம்ம என்வரான்மெண்ட் ஃப்ரீயாக இருந்தாலும் இன்னைக்கு வச்சது வந்து சில இடத்துக்கு அது சாதாரணமாக வச்சிடலாம். உள்ள பிரச்சனை காடு குப்பை எடுக்கிறது, சாலை வசதி, லைட்டு வந்து ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச
வார்டை விரிவுபடுத்தணுமா? வார்டு அது அமைச்சர் முதலமைச்சர் சொல்லுவார். விரிவுபடுத்துறது வந்து முதலமைச்சர் சொல்லுவாங்க.
கடை எதுவும் வீட்டு வாசலில் வச்சுருக்கீங்களோ? வேற ஒன்றும் இல்லை, நீள அகலத்தை அளந்து தான் போடுவாங்க. நம்பர் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, பரவாயில்ல. அவங்க தான் கவர்மெண்ட் ஸ்கீமே வராது. அது அடுத்து வரச்சில் போட்டுக்கலாம். வாங்கினா தூக்கப்பில் என்ன சப்ளை வந்துட்டா இன்னும் வச்சுக்கிடுறோம், பெண்டிங் காட்டுறோம். இல்லைண்ணே, அந்த லைனை சார்ஜ் பண்ணல. நம்ம ஏரியா ஸ்டேட் பேங்க்லேயே தானே சார்ஜ். ப்ளூ லைன் அவங்க வீட்டுக்கு மட்டும் விடுபட்டுருக்கு. பழசு ஏற்கனவே குடிநீர் தண்ணீர் இருக்குல்ல,
குடிநீர் கிடைக்குங்கிற நோக்கத்தில் நம்ம பண்றோம். அதனால ஒரு 1000 நம்ம 1000 அசஸ்மெண்ட் சார் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. அதுக்கு பணம் கட்டினா டெம்பரரி ரிசீவ் போட்டு குடிநீரே தந்துருவாங்க. அது ரெடி பண்ணியாச்சு. லிஸ்ட் எல்லாம் எடுத்தது போல வராமல் இருக்காங்க. அதையும் நீங்க பத்திரிகையாளர்.
ஏரியாக்கா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.